எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா உடுமலை திருப்பதி கோயில் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இந்த கோயில் வந்து உடுமலை பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டுலேருந்து நாலு கிலோமீட்டர் இடது பக்கம் ரோ தளி ரோடு ரோட்டிலேருந்து ஒரு நா நாலு நாலு கிலோமீட்டரில் இருக்குங்க. கோவிலில் திருப்பதி தி திருமலையான், பிள்ளையார், மீனாட்சி அம்மாள், நரசிம்மர், அனுமார் மற்றும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சாமியை கும்பிட்டுட்டு நல்லா தரிசனம் பெற்றுட்டு நல்லபடியாக நல்லா கோயில் நல்லா அமைதியாக நல்லா இருக்குதுங்க. போய் கோயிலுக்கு போய் தரிசனம் பெற்று குடும்பத்தோடு வாங்க.
குடும்பத்தோடு எல்லோரும் போயிட்டு
கோயிலுக்கு. திரும்ப திருப்பதி திருமலையான் கோயில் மாதிரி தான் ஜெராக்ஸாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சாமி கும்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காகித பூக்கள் சேனலுக்கு வணக்கங்க. ஆறரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அப்புறம் நாலு மணிலேருந்து எட்டு மணிக்கும் எட்டு மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க.
நீங்களும்
சாமி எல்லோரும் திருமலையான் தரிசனம் பெற்றுக்கொள்ளுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Kaagithapookal சேனலுக்கு
பெல் பட்டனை அமுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். எல்லாருக்கும் நன்றி.